எல்லாம் வல்ல இறைவனை மனமொழி மெய்களால் போற்றி பணிந்து, அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். தைத்திருநாள் இல்லமெல்லாம் தரித்திடுவோம் தைப்பொங்கல், எத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல் என்று எங்கள் தாய்நாட்டிலே நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது பொங்கல் செய்து இயற்கை பகவானாகிய சூரிய பகவானுக்கு நன்றிக்கடன் செலுத்தும் முகமாக வருடா வருடம் செய்து வருவது இன்றைக்கு இந்த தைத்திருநாளிலே எங்களுக்கு ஞாபகமூட்டுகின்ற விழாவாக காணப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய தத்துவவியலாளர்கள் மனிதர்களுடைய நல்லுள்ளத்தை மட்டும் ஆராய்ந்தது மட்டுமன்றி இயற்கை பகவானாகிய சூரிய பகவானையும் ஆராய்ந்து உண்மையை கண்டார்கள். ஆகவே இந்த உலகப் படைப்பை நாங்கள் பார்ப்போமே ஆனால் இறைவன் செய்த அற்புதங்களில் என்னவென்று பார்த்தால், உயிர் உள்ள பொருட்களாய் இருந்தாலும் சரி, உயிரற்ற சடப்பொருட்களாய் இருந்தாலும் சரி, முக்குணங்களை அடிப்படையாக வைத்துத்தான் இறைவன் இந்த உயிர் படைப்பை செய்திருக்கிறார். ஆகவே அந்த இயற்கை பகவானாகிய சூரிய பகவான் இயல்பை நாம் பார்ப்போமே ஆனால், காலையிலே சாத்வீக குணமும், மதியத்திலே ராட்சத குணமும், மாலையிலே தாமச குணமும் என்று மூன்று குணங்கள் இருப்பதாக சொன்ன எங்கள் தத்துவவியலாளர்கள் மூன்று குணங்களுக்கும் மூன்று நிறங்கள் இருப்பதாக கண்டு சொன்னார்கள். காலை பொழுதிலே சாத்வீக குணத்தோடு சேர்ந்த அந்த பொழுதிற்கு வெண்மை நிறம் இருப்பதாக சொன்னார்கள். அந்த வெண்மை பொழுதிலே நல்ல சிந்தனைகள், நற்குணம், நல்ல இயல்பு இயல்பாகவே காணப்படும் என்று கண்ட பெரியவர்கள் சொன்ன காரணத்தினால்தான் அந்த காலை பொழுதிலே இந்திரலோகம், தேவலோகம் ரிஷிகள் வழிபாடு செய்கின்ற அந்த வழிபாட்டினுடைய அதிர்வு கிடைக்கும் என்ற காரணத்தினால்தான் அந்த காலை பொழுதை இறை வழிபாட்டிற்கும் படிப்பதற்குமாக ஒதுக்கினார்கள் எங்களுடைய பெரியவர்கள். அதே போன்று அந்த ராட்சத குணம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மதிய பொழுதிலே செம்மை சாய்ந்த அந்த கலருடைய பொழுதிலே ஒருவனிடம் இயல்பாகவே முயற்சி காணப்படும் என்று சொன்னார்கள். அதனால் தான் மதிய பொழுதை வேலை செய்வதற்காக ஒதுக்கீடு செய்தார்கள். அதே போன்று அந்த மாலை பொழுதா என்று சொல்லப்படுகின்ற அந்த கருமை நிறமாகிய அந்த தாமச குணம் பொருந்திய பொழுதிலே இயல்பாக நாம் சொல்வோமே ஆனால் ஒருவன் மயக்கத்தோடு காணப்படுவான். ஏனென்றால் அந்த தீய சிந்தனைகள் விளைகின்ற பொழுதாக அந்த மாலை பொழுது காணப்படுகின்றது. அதனால் தான் நித்திரைக்காக காமத்திற்காக அந்த பொழுதை நியமித்தார்கள் எங்களுடைய தத்துவவியலாளர்கள். ஆகவே அந்த மூன்று குணங்களுக்கும் இயல்பாகவே மூன்று நடைமுறைகள் இருப்பதாக கண்டு சொன்ன எங்களுடைய பெரியவர்கள் இதே போன்றுதான் வாரத்தை கணிக்கின்ற பொழுது, அந்த கிழமையை கணிக்கின்ற பொழுது ஞாயிற்று கிழமையிலே கிழமை தொடங்கும் என்று, ஞாயிறு என்று சொன்னால் சூரியன் என்றுதான் அதனுடைய அர்த்தமாகும். ஆகவே ஞாயிற்றுக்கிழமை ஒளி பொருந்திய கிழமை என்ற காரணத்தினால் திங்கள் கிழமை சந்திரனுக்குரிய நாள். ஆகவே கிழமை என்று சொன்னால் உரிமை என்று எப்படி பொருள் சொல்கிறோமோ, இதனால் தான் முருகக் கடவுளை சொல்லுகின்ற பொழுது குறிஞ்சி நில கடவுள் என்று சொன்னார்கள் அல்லது குறிஞ்சி கிழவன் என்று சொன்னார்கள். ஏனென்றால் கிழவன் என்று சொன்னால் உரிமை, மலைக்கு சொந்தக்காரன் என்ற காரணத்தினால் தான் குறிஞ்சி கிழவன் என்று முருகப்பெருமானை சொன்னார். அதே போன்றுதான் இப்படியாக ஒவ்வொன்றையும் வகுத்து கொண்டு வந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமையிலே கிழமை தொடங்குகின்றது, ஒளியிலே சூரியன் தொடங்குகின்றது, திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய நாள். இப்படியே செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை என்று வகுத்து கொண்டு வந்தவர்கள் சனிக்கிழமையை இருள் பொருந்திய நாள் என்று சனிக்கிழமையை ஒதுக்கிய காரணத்தினால் தான் அந்த சனிக்கிழமையிலே நல்ல நிகழ்வு செய்வதை நிறுத்தினார்கள். அந்த இருள் சூழ்ந்த கிழமை சனிக்கிழமை என்ற காரணத்தினால் வெண்மையாக மனம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் சனிக்கிழமை நீராடு என்று சொல்லி ஔவை பாட்டி சொல்லிவிட்டு போனார். ஆகவே தான் இப்படி ஒரு நாளை வகுத்தது போன்று ஒரு கிழமையை வகுத்தார். இந்த கிழமையை வகுத்தது போன்று ஒரு மாதத்தை வகுத்தார்கள். எப்படி என்று சொன்னால், ஒளி பொருந்திய மாதமாக 15 நாட்களை பூர்வ பட்சம் என்று வகுத்தார்கள். அந்த பூர்வபட்சம் என்று சொன்னால் அமாவாசையில் இருந்து பௌர்ணமி வரைக்கும் பூர்வபட்சம் என்றும், பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகின்ற காலப்பகுதியை அபூர்வ பட்சம் என்றும் வகுத்தார்கள். அதாவது ஒளி 15 நாட்களும் இருள் 15 நாட்களும் என்று வகுத்த எங்களுடைய பெரியவர்கள் இதை வடமொழியிலே சொல்லுவார்கள், சுக்கிரபட்சம் என்று சொல்வார்கள் ஒளி பொருந்திய காலம் 15 நாட்களையும், கிருஷ்ணபட்சம் என்று சொல்வார்கள் அந்த இருள் பொருந்திய 15 நாட்களையும். அதனால் தான் கண்ணன் கருப்பாயிருப்பதனால் தான் கண்ணனை கிருஷ்ணன் என்றே அழைப்பார்கள். ஆகவே இப்படி மாதத்தை வகுத்தவர்கள் ஒரு அற்புதமான கதை என்னவென்றால் வருடத்தை வகுத்து சொன்னார்கள். வருடத்திலே ரெண்டு பெரும் கூறுகளாக பிரித்தார்கள். உத்தராயணம் என்று தை தொடக்கம் ஆடி மாதம் வரைக்கும் உத்தராயணம் என்றும், ஆடி தொடக்கம் மார்கழி வரைக்கும் தெச்சநாயனம் என்றும் வகுத்தார்கள். அந்த உத்தராயணம் என்ற காலப்பகுதியிலே ஒளி தொடங்கி தையிலிருந்து ஆடி வரைக்கும் ஒளி பெருகுகின்ற காலம் என்றும், அந்த தெச்சநாயனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த காலப்பகுதியிலே இருள் காலம் என்று சொன்னார்கள். அதாவது ஆடி தொடக்கம் மார்கழி வரைக்கும் இருள் பொருந்திய காலம். ஆகவே பாருங்கள், ஒரு உண்மை தத்துவம் என்னவென்றால் தை தொடக்கம் ஆடி வரைக்கும் ஒளி எவ்வளவு வேகமாக பெருகிக் கொண்டு வருகின்றதோ அந்த ஒளி குன்றி இருள் ஆரம்பிக்கின்ற காலம் என்று ஆடி மாதத்தை சொன்னார்கள். ஆகவே தான் அந்த ஆடி மாதம் இருள் மாதம் என்ற காரணத்தினால் தான் அந்த ஆடி மாதத்தை சுபமங்கள நிகழ்வுகள், நல்ல காரியங்கள் செய்வதை தடுத்தார்கள், நிறுத்தினார்கள். அதே போன்று மார்கழி மாதத்திலே இருள் குன்றி ஒளி வேகமாக மேல் நோக்கி எழுகும் என்கின்ற காரணத்தினால் அந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே சாத்வீக குணம் பொருந்திய மாதம் என்ற காரணத்தினால் தான் அந்த மார்கழி மாதத்தில் திருவெம்பாவை பூசை, ஆருத்ரா தரிசனம், மார்கழி பெருவிழா என்று நாங்கள் 31 நாள் அந்த மார்கழி மாதத்தை பெருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களில் சிலர் தவறாக சொல்லி வீணாக பாவத்தை தேடிக்கொள்கிறார்கள். என்னவென்றால் மார்கழி மாதம் ஒரு பீடை பிடித்த மாதம் என்று சொல்கிறார்கள். உண்மையான அர்த்தம் என்னவென்றால் மார்கழி மாதம் 31 நாளும் இறை வழிபாட்டிற்குரிய மாதம். ஏனென்று சொன்னால் சாத்வீக குணம் அதி உச்சம் கிளம்புகின்ற மாதம். ஏனென்றால் தை மாதம் உத்தராயணம் தொடங்குகின்ற காலம், ஒளிபெருந்திய காலம் தொடங்குகின்ற காரணத்தினாலே மார்கழி மாதத்தில் மூச்சாக இருள் மங்கி ஒளி மேல் நோக்கி பெருகுகின்ற காலம் என்ற காரணத்தினால் தான் அந்த மார்கழி மாதத்திற்கு மிக பெரும் சிறப்பான மாதமாக எங்கள் தமிழர்கள் கணித்தார். ஆகவே தான் அந்த மார்கழி மாதத்தை கண்ணபரமாத்தா கீதங்களில் சொல்லுகின்ற பொழுது மாதங்களிலே நான் மார்கழி என்ற விடயத்தை நாங்கள் சொல்லுகின்றார். ஏனென்றால் மற்ற 11 மாதங்களை விட மார்கழி மாதம் சிறந்த மாதம் என்ற காரணத்தினால் அந்த மாதங்களின் சிறப்பை அவர் சொல்லுகின்றார். ஆகவே ஒரு நாளை கணித்தவர்கள் ஒரு கிழமையை கணித்தார்கள், ஒரு மாதத்தை கணித்தார்கள். இதே போன்றுதான் ஒரு வருடத்தையும் கணித்து இந்த வருடத்திலே மார்கழி மாதம்தான் சாத்வீக குணம் மேல் உயர்ந்த நிலையிலே காணப்படுகின்ற காரணத்தினால் மார்கழி மாதத்திலே நாங்கள் இறை வழிபாட்டை மிக அதிகமாக வழிபாடு செய்து அந்த சாத்வீகத்திலே காணப்படுகின்ற நல்லியல்பு நல்குணங்கள் எல்லாவற்றையும் பெற்று பயன்பெற வேண்டும். ஆகவே அன்பர்களே, நீங்கள் எங்களை ஒரு விடயம் கேட்கலாம். இன்றைக்கு தைத்திருநாளிலே இப்படியான மாதங்கள் சிறப்பை ஏன் சொல்கிறீர்கள், வருடத்தினுடைய சிறப்பை ஏன் சொல்கிறீர்கள் என்று கேட்டால், எங்களுடைய மூதாதையர்கள் தந்துவிட்டு போன சொத்துக்களை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்தை அடிப்படையாக கொண்டு நான் உங்கள் முன்னிலையிலே பகிர்ந்து கொண்டேன். ஆகவே இந்த மாதங்களினுடைய சிறப்பையும் நாளினுடைய சிறப்பையும் கிழமையினுடைய சிறப்பையும் வருடத்தினுடைய சிறப்பையும் புரிந்து கொண்டு நாங்கள் பேணி பாதுகாப்போம் என்று வேண்டி அன்பும் அறனும் பிறர் நலமும் பொருள்பட எல்லாம் வல்ல இறைவனை போற்றி வழிபாடு செய்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.